வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஸ்ரீ அருள்மிகு கங்கையம்மன் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் வன்னிவேடுமோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் 167ஆம் ஆண்டு இன்று சிறப்பான முறையில் திருவிழா தேர் திருவிழா தொடங்கப்பட்டது. காலையில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேங்காய் நீர் அபிஷேகம் போன்ற பல்வேறு அபிஷேகங்கள் நடந்து முடிந்து பின்பு அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் மங்கள பொருட்களோடு இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மா பிரம்மாண்டமான பூ அலங்காரத்தில் தேரில் அமர வைத்து திருவீதி உலாவும் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் தன்னுடைய நேர்த்தி கடனை நிறைவேறும் வகையில் அந்தரத்தில் தொங்கி வந்து மாலை அணிவித்தல், பின்பு ரூபா மாலை அணிவித்தல், சந்தன மாலை அணிவித்தல், மஞ்சள் மாலை அணிவித்தல் மற்றும் பல்வேறு விதமான நேர்த்திக் கடன்களை செலுத்தும் வகையில் பல்வேறு விதமான பூஜைகளும் அம்மனுக்கு செய்யப்பட்டு பின்பு தேர் ஊர்வலம் புறப்பட்டது. இதில் குறிப்பாக வன்னிவேடுமோட்டூர் கிராமத்தில் உள்ள நாட்டாண்மைதாரர்கள், கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள், இளம்பெண்கள் மற்றும் ஊரில் உள்ள நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர் உள்பட ஊரில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் தேர் திருவிழாவை சிறப்பாக நடத்தி அம்மன் அருளை பெற்றன. அதனைத் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். குறிப்பாக நாட்டாண்மைதாரர்கள் இரவு நேரத்தில் பக்தி நாடகம் நடைபெறும், மதிய நேரத்தில் மகா அன்னதானம் நடைபெறும் போன்ற நிகழ்ச்சிகள் இங்கு நடைபெற இருப்பதால் அனைத்து பகுதியிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து செல்லுமாறு உங்களை அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சீரும் சிறப்போடும் ஸ்ரீ கங்கம்மனுடைய இந்த தேர் திருவிழாவானது வன்னிவேடுமோட்டூர் கிராமத்தில் நடைபெறுகிறது என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக வன்னிவேடுமோட்டூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கங்கையம்மன் ஆலயத்தில் இன்று தேர் திருவிழாவிலிருந்து பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.